ம், இதுதான் அக்கா உங்களோட வீடு என்ன? ஆ ம், ரொம்ப பணிவாக இருக்கு என்ன?
இதாங்கட வீடு. ஓ, நம்ம தான் இருக்கு.
ம்
எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை. எனக்கு அண்டை கண்டாடு உழைச்சி தாங்களுக்கு சாப்பாடு.
ம் ம்
வெறும் கை இல்லை, கண்ணு தெரியா கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
ம்
டொய்லெட்டில் அடிக்கிறதுக்கு போகிறதுக்கு கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
ம் ம் ஆ அதுதானே நம்மளை வந்து இப்போ உங்களை ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போனோம் தானே.
உழைச்சாண்டு கண்ட சாப்பாடு.
அப்போ நீங்கள் சொன்னது அதுதானே அன்றைக்கு அன்றைக்கு அவர் வருத்தமும் இருக்கு அவருக்கு.
ஓ, அவருக்கு வருத்தம், கண்ணு ஒன்று தெரியாது, தூரத்து பார்வை இல்லை, கை ஒன்று இவ்வளோ.
தூரத்து பரவாயில்லை.
ஓ, கிட்ட வீட்டில் தான் பார்வை தெரியும், தூரத்து பார்வை இல்லை, கை ஒன்று இல்லை, கஷ்டம்தான்.
ம் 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 கஷ்டம் தானே. ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்களா?
ஓ, ரெண்டு பொம்பளை பிள்ளை அவைக்கும் போசா குறைவு.
போசா குறைவா?
ஓ,
ஆ அப்படி என்ன? ஓகே.
குடி போட்டு வச்சு வச்சுக்கிறது.
எத்தனை? ரெண்டு ரூம் என்ன?
ஓ
ம் ம் பெட்ரூம். டிவி எல்லாம் வேலை செய்யுமா? டிவி எல்லாம் ஆ நான் பார்க்குறேன்.
ஓ, டிவி வேலை. ஓ,
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video இப்போ நான் இலங்கையில் Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். இப்பயும் ஒரு குடும்பத்தை பார்க்க தான் வந்திருக்கிறேன். இந்த குடும்பம் எப்படி என்ன தொடர்பு கொண்டாங்கன்னா, இந்த ஊர்லேயே ரெண்டு வீடியோ இதுக்கு மேல் போட்டிருந்தேன் நான். உதவி கேட்டிருந்து அவங்களுக்கு என்ன உதவின்னா, அவங்களுக்கு ஒரு வீட்டு பிரச்சனைகள் இருந்தது, ஒழுங்கான வீடு இல்லாமல் ஓலை குடிசையில் இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வீடியோ போட்டு உதவியும் கிடைச்சிருந்தது. அப்படி அவங்களோட வேலை திட்டங்கள் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கும் போது இந்த வீட்டக்காவும் எங்களோட நேரடியாக வந்து பார்த்து எங்களோட எங்களுக்கும் கஷ்டம்தான், டாய்லெட் கூட இல்லாமல் இருக்குது, வந்து எங்களுக்கும் உதவி எடுத்து தாங்க எங்களை நிலைமையை பார்த்தேன்னு சொன்னாங்க. அப்போ ஓகேக்கா நாங்கள் வந்து பார்க்குறோம்னு வந்து பார்த்தோம். உண்மையிலே வந்து ஒரு டாய்லெட் இல்லாமல் தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கணவர் என்றவர் இருக்கிறது தானே. அப்போ கணவர் என்ன வேலை செய்கிறேன்னு கேட்க, உண்மையிலே வந்து அந்த விஷயத்தை கேட்கும்போது உண்மையிலே புதுசாக இருந்தது, இப்படியும் தொழில் செய்கிறாங்களான்ற மாதிரி இருந்தது. என்னென்னு சொன்னால், இப்போ இப்போ நாங்கள் இந்த இந்த ஊரில் வந்து முக்கியத்துவமாக காணப்படுற ஒரு தொழிலாக விவசாயம் காணப்படுது. அதை தவிர நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இங்கேருந்து இந்த கிராமத்துல இருந்து சிட்டி, Batticaloa சிட்டி டவுனுக்குள்ளெல்லாம் வந்து வேலைகளுக்கு போவாங்களாம். அந்த ஓடாவை வேலைகள், அடுத்தது வந்து புல்லு கொத்துறது, மற்ற மற்ற சின்ன சின்ன அந்த கூலி வேலை தானே, எல்லா எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு என்ன கிடைக்குதோ தொழிலாக என்ன கிடைக்குதோ ஒரு அண்டைக்கு போகும்போது அதை செய்வாங்களாம். அந்த அவங்க தொழிலை வந்து தேடுற ஒரு முறையும் ஒரு புதுசாக இருந்தது எங்களுக்கு. என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொன்னால், அவங்க இப்படி சத்தம் போட்டு போவாங்களாம். இப்போ ஓடாவி வேலை இருக்குன்னு சொன்னால் ஓடாவி வேலை ஓடாவி வேலை இருக்கா இருக்கான்னு போட்டு அப்படி கத்தி போவாங்களாம். அடுத்தது வந்து புல்லு கொத்துற வேலை, வளவு வெளியாக்குற வேலைகள் எல்லாம் அப்படி வாய் மூலமாக அப்படி சத்தம் போட்டு போவாங்களாம். இப்போ அதை கேட்டு அங்கே இருக்கிறாக்கள் இப்போ புல்லு வெளி புல்லு கொத்தணும்னு சொன்னால் அப்படி கூப்பிட்டு வேலை செய்வாங்க. அப்படி அப்படித்தான் நாங்கள் வேலை தேடிக்கொள்கிறாங்க.
அந்த வீட்டுற இந்த கடை வீட்டுற கணவர் கூட அப்படியான ஒரு வேலை தான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. கிடைக்கிற வேலைகளை செய்கிற அந்த அன்றாடம் அன்றாடம் கிடைக்கிற வேலையை செஞ்சு அந்த குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறாரு அந்த கணவரும். ஓகே தானே. இப்போ நாங்கள் அநேகமாக கணவர் இல்லாத பிள்ளைகளுக்கு தான் உதவி எடுத்து கொடுக்குறேன். ஆனால் வந்து இந்த உண்மையிலே வந்து இந்த குடும்பத்தின் நிலைமை வந்து கணவர் இருந்தாலும் அவருக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும்னு சொன்னாங்க. ஓகே, அதை என்னென்று நம்ம தொடர்ச்சி அந்த அக்காட்ட போயிட்டு கேட்போம். ஓகே தானே. ஓகே, என்னோட வீடியோஸ் எல்லாம் தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய வேலை திட்டங்கள் எல்லாம் செஞ்சுருக்கிறோம். அதெல்லாம் தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலே வந்து இப்போ நான் பேசுகிறது கூட சொல்லப்போனால் நேற்று நைட்டு ஒரு நாலு மணி அப்படிலாம் தூங்கினேன் நான். நிறைய வேலைகள் இருக்கிறதால இப்போ பொறுப்பும் கூடுறதால அண்டைக்கு அண்டைக்கு உரிய வேலைகளை முடிக்கணுன்றதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். ஓகே தானே. நிறைய பேர் என்ன நம்பி பணம் அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் அதை உரிய டைமில் யாருக்கும் பாதகம் இல்லாத மாதிரி செஞ்சு முடிக்கணும் தானே. அதனால தான் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். மறக்காமல் என்னோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இப்போ அந்த அக்காட்ட போயிட்டு அவரோட கஷ்ட நிலையை நம்ம கேட்டு அவைக்கான உதவிகளை ஏற்படுத்தி கொடுப்போம். பாருங்க, அந்த அக்கா இருக்கிற வீடு இதுதான். பாப்போமே, வீடு அவங்க கட்டினாங்களா இல்லை உதவி மூலமாக கட்டினாங்களான்னு கேட்போம் தொடர்ச்சியாக. அக்கா வணக்கம். அக்கா, இந்த ரொம்ப பணிவாக இருக்கீனே. ம் ம் எப்படி இருக்கிறீங்க? கஷ்டமாக தான் இருக்கு. ஆ ஓகே, இல்லைங்க மைக் ஆன் பண்ணிடுறேன். ம் இதுதான் அக்கா உங்களோட வீடு என்ன? ஆ ம் ரொம்ப பணிவாக இருக்கு என்ன?
இதாங்கட வீடு. ஓ, நம்ம தான் இருக்கு.
ம்
எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை. எனக்கு அண்டை கண்டாடு உழைச்சி தாங்களும் சாப்பாடு.
ம் ம்
வெறும் கை இல்லை, கண்ணு தெரியா கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
ம்
டொய்லெட்டில் அடிக்கிறதுக்கு போகிறதுக்கு கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
ம் ம் ஆ அதுதானே நம்மளை வந்து இப்போ உங்களை ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போனோம் தானே.
உழைச்சாண்டு கண்ட சாப்பாடு.
அப்போ நீங்கள் சொன்னது அதுதானே. அன்றைக்கு அன்றைக்கு அவர் வருத்தமும் இருக்கு அவருக்கு,
ஓ, அவருக்கு வருத்தம், கண்ணு ஒன்று தெரியாது, தூரத்து பார்வை இல்லை, கையொண்டு இவ்வளோ.
தூரத்து பார்வை இல்லை.
ஓ, கிட்ட வீட்டில் தான் பார்வை தெரியும், தூரத்து பார்வை இல்லை, கையொண்டு இல்லை, கஷ்டம்தான்.
ம் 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 கஷ்டம் தானே. ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்களா?
ஓ, ரெண்டு பொம்பளை பிள்ளை அவைக்கும் போசா குறைவு.
போசா குறைவா?
ஓ,
ஆ அப்படி என்ன? ஓகே. இப்போ உங்களோட கணவர் வந்து கிடைக்கிற வேலைகளை செஞ்சு செய்கிறாரு என்ன?
கிடை எல்லா வேலையும் புல்லு குத்துற வேலை, மரம் மரம் வெட்டுற வேலை எல்லாம் செய்யும்.
எல்லாம் ஓ ம் எல்லாம் கிடைக்கிற வேலை.
ஓ,
இப்போ இதுதான் தொழில்ன்ற மாதிரி இல்லை, கிடைக்கிற வேலையில கூலி வேலையில செஞ்சு தான் இப்போ உங்களுக்கு சாப்பாடு சாப்பாடு போட்டு கொண்டிருக்கிறாரு என்ன?
இல்லை, நாங்கள் சாப்பிட்றோம், அண்டை கண்டோட சாப்பிட்றோம். ஓ
இப்போ இந்த வீடு வீடை பார்த்தாலும் சரி, இதுக்கு ஒரு என்ன அரங்கி குறையுமா இருக்கு.
ஓ, கட்டி சரி இல்லையே கட்டுறதுக்கு கஷ்டமா, உழைக்கிறதே சாப்பிட அண்டை கண்டோடக்கு இல்லை.
கட்டினு நீங்க ஒழுங்கா கட்டி முடிக்கலையா? ம் ம் எப்போ கட்டினீங்க இந்த வீடு?
இப்போ வீடு அங்கே திருத்துற இது வீடு கட்டி இன்னைக்கு எங்களோட மகளுக்கு மூத்த மகளுக்கு ரெண்டு மூணு மாதம் என்ன வெட்டக்குள்ள வீடு.
மூணு மாதம். இது ஆ என்ன நீங்களா கட்டுனீங்களா அரசாங்கம் உதவி செஞ்சதா?
ஓ அவன் பிரச்சனை தந்தவங்க.
ஒரு லட்சம்.
ஓ
அதுக்கப்புறம் நீங்களும் போட்டு கட்டினதா?
ஓ இப்போ இது திருத்துறதுக்கு எங்கிட்ட இல்லை இல்லை.
ஆ இல்லை என்ன? ஓ பார்த்தா பாப்போம், உள்ளுக்குள்ளேயும் போயிட்டு பார்ப்போமே. ஜன்னல்கள் ஜன்னல் கதவெல்லாம் இல்லாத மாதிரி இருக்கு. நார்மலாக வந்து என்ன ஒரு லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க, அவங்களும் போட்டு கட்டிருக்காங்க இந்த வீட்டை. ஓகேங்க, வீடுன்றது ஃபுல்லாக முடியலைன்றே சொல்லலாம். ஓகே, உள்ளேயும் போயிட்டு பார்ப்போம்.
குடி போட்டு வச்சு வச்சுக்கிறது.
எத்தனை? ரெண்டு ரூம் என்ன?
ஓ
ம் ம் பெட்ரூம். டிவி எல்லாம் வேலை செய்யுமா? டிவி எல்லாம் ஆ நான் பார்க்குறேன்னு.
ஓ டிவி வேலை. ஓ
அடுத்தது அடுத்த ரூம் கதவெல்லாம் இல்லை என்ன, அப்படி ஓப்பனாக தான் இருக்கும்.
அடுத்தரும் கதவெல்லாம் இல்லை. ஓ ஓ சாமி
இது சாமியாரியா? பெரிய ஒரு சாமியார் உண்டு. இது ஜன்னல் எல்லாம் இல்லை, பார்த்தாலே தெரியுது. அங்க இருங்க, ஜன்னல் எல்லாம் மறைச்சிருக்காங்க, ஜன்னல் இல்லை, அந்த கேட்டினெல்லாம் மறைச்சிருக்காங்க.
ஜன்னல்
அடுத்தது வந்து இதுவும் ஒரு ஹோல் மாதிரி வருமா? இதுவும் ஃபுல்லாக முடியலை போல என்ன, இதை பார்த்தா தெரியுது.
இல்லை.
ஓகே, வீடை நான் உங்களை காட்டினா அப்போ நம்ம வெளியில இருந்து பேசுவோம் எனக்கா. ஓகே, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு.
ஓ ரெண்டு மூணு
ம் நம்ம ஓகே வீடெல்லாம் காட்டியாச்சு. வெளியில இருந்து நம்மளாம் பேசுவோம். ஓகேங்க, இப்போ அக்காட்ட தொடர்ச்சியாக பேசுவோம். அக்கா, உங்களோட பேர்?
மேகலா. ஓ
மேகலா என்ன? ஓகே, உங்களோட கணவர் வேலைக்கு போயிட்டாரா?
ஓ வேலை போய்த்தார்.
எங்கே இல்லை, எங்கே போயிருக்கிறாரு?
இந்த டவுன் பக்கம் போயிருக்கு.
டவுன் பக்கம்.
ஓ ஓ கிடைக்கிறது ஓ கிடைக்கிற கூலி வேலையை செய்கிற
சொன்ன மாதிரி அந்த கிடைக்கிற வேலைகள், கூலி வேலைகள் என்ன அதுக்கு. ஓகே, அப்போ உங்களோட அம்மா அப்பாலாம் பக்கத்தில் இருக்கிறாங்க என்ன?
பக்கத்தில் இருக்கிறாங்க. ஓ இருக்கிறாங்க.
ஓகே, உங்களுக்கு சகோதரங்கள் எத்தனை பேர்?
ஒரு ஆள் தான்.
ஒரு ஆள் தான்.
ஓ என் பக்கத்தில் இருக்கிறா.
ஆ ஒரு ஆள்.
ஓ
ஆம்பளையா பொம்பளை?
பொம்பளை. ஓ அக்கா.
அப்போ அக்காவா? அக்கா. ஆ ஓகே.
ம்
கதவு ஜன்னல் எல்லாம் இல்லாமல் இருக்கு.
இதெல்லாம் இருக்கு.
ம் ஓகே, இப்போ ரெண்டு பேர் இருக்கிறாங்க என்ன படிக்கிற பிள்ளைகள்.
ஓ ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
இப்போ அவங்களுக்கான ஒரு கல்விக்கான ஒரு வசதியெல்லாம் இப்போ இருக்கா? இல்லை என்ன?
இல்லை,
ம் என்ன காரணம்? கணவர் அண்டைக்கு அண்டைக்கு.
அன்னைக்கான உழைச்சாதான் சாப்பாடு.
ம்
அப்படி உள்ள சைக்கிள் வாங்க இல்லையே தான் நம்மகிட்ட.
ம் ஸ்கூலுகளுக்கு எல்லாம் இதில் நடந்தான் போகிறாங்க என்ன?
நடந்து தான் போகிறாங்க.
தூரவா?
பக்கத்தில் அண்ணி.
பக்கத்தில். அப்போ அது பிரச்சனை இல்லை.
ஓ பக்கத்தில் கிளாஸுக்கு தான் நடந்து போகிறோம்.
கிளாஸுகளுக்கெல்லாம் போகிறாங்களா?
அது பஸ்ஸில் போவாவோ அது தூர.
அது தூர கிளாஸுகளுக்கு.
ஓ ஓ அனுப்புகிறோம், பஸ்ஸில் அனுப்புகிற.
அப்போ கிளாஸுகளுக்கெல்லாம் தொடர்ச்சி அனுப்புறீங்களா? ஆ பஸ்ஸில்.
ஓ
ஆ, அது என்ன சைக்கிள் ஒன்று இருந்தால் நல்ல
சைக்கிள் ஒன்று இருந்தால் நல்லா சைக்கிள் அனுப்பலாம். சைக்கிள் இல்லை தானே, பஸ்ஸில் போகிற இல்லை நடந்து போவா.
ம் பஸ்ஸில் போகிற நடந்து போகிற என்ன நம்மளை வந்து தங்கச்சாக்கள்.
ஓ
இவைக்கு எத்தனை வயசு, அவைக்கு எத்தனை வயசு?
இவ பன்னெண்டு வயசு, இவ எட்டு வயசு.
எட்டு வயசு என்ன?
ஓ
ஓகே, நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க ஒரு போசணை குறைபாடுள்ள புள்ள, இந்த பிள்ளையா?
ஓ இந்த பிள்ளை தான்.
ஆ ஓகே. எத்தனை பிறப்புல இருந்து இப்படி தானே பிறகும்போது?
அப்புறம் பிள்ளை இப்படித்தான், இவன் அப்படித்தான் இருக்கிறா.
ம் என்ன காரணம் அந்த உரிய முறையில் சாப்பாடுகள், சத்துள்ள சாப்பாடுகள்?
சாப்பாடு சாப் சாப்பாடு இல்லாத காரணம்.
ம் ம் அவைக்கும் இவைக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ இவைக்கு போசணை குறைபாடு தானே,
ஓ சின்ன போய் அவ இந்த கொஞ்சம் நடக்க மாட்டா, பெருசாக ஓட மாட்டா.
ஓட மாட்டான்.
கதையும் இல்லை, கேட்கறது மட்டும்தான் பதில்.
ம் கேட்கறதுக்கு மட்டும் பதில்.
ஓ ஓ ஓ ஸ்கூலுக்கு போனாலும் டீச்சர் என்னத்தை கேட்டாலும் எழுந்துருவா.
ம் உங்கள்கிட்ட கூட. ம் ஆ அப்படி என்ன ஆக்டிவாக இருக்க மாட்டான் என்ன?
ஓ ஓ
ம் அவனெல்லாம் ஆக்டிவாக இருப்பா போல என்ன?
ஓ அவனே.
அவன் மூத்தாள்.
ஓ ம் ம்
அவ அவனோட பேர் என்ன? உங்களோட உங்களோட பேர் என்ன? ஆ
சொல்லு நிஜானு.
நிஜானு.
நிஜான். ஸ்கூலுக்கு தொடர்ச்சியாக போகிறீங்களா? ம் நீங்கள் உங்களோட பேர்?
நிபேர்த்திகா.
நிவேர்த்திக்கா. என்ன கண்ணை காட்டுறீங்க அம்மாவுக்கு? என்ன சாப்பிட்டு இன்னைக்கு?
பான்.
ஆ பான்.
பான்.
ஓகே, பான்ன்றது என்ன அவ்வளோ சத்துள்ள சாப்பாடு இல்லை தானே? முட்டையெல்லாம் கொடுக்குறீங்களா? இப்போ போஷணை குறைபாடுனா உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கும். என்ன எட்டு வருஷமா மகள் போஷணை குறைபாடு இருக்காங்கன்னு சொன்னால் கொடுக்க உங்களுக்கு தெரியும்.
கிடைக்கிற நேரம் வசதி கிடைக்கிற நேரம் கொடுக்குறான். இல்லை.
அப்படி என்ன?
ஓ
ம் டாக்டர் மாதிரி பேர் கிளினிக்கெல்லாம் போகிறதா?
ஓ
ஆ எத்தனை ஒரு மாதத்துக்கு ஒரு இருக்கா?
ஓ
ம் கிளினிக்கெல்லாம் போகிறதா? ஆ ஆ கஷ்டமா கிளினிக்கெல்லாம் கொண்டு போய் என்ன செய்வாங்க கிளினிக்கில்?
ஓ.
ஆ வாங்கல, முன்னுக்கு ரெண்டு பேசுங்க, மறையிறீங்க. ஆ என்ன செய்யறவங்க?
சொல்
கையெல்லாம் முடிச்சு பார்க்கறதா?
முடிச்சிடு.
ம் என்ன அரியணை இருக்கிறதா? ஆ ஓமா, எல்லாத்துக்கும் ஓம் ஓம் தானா? ம் கொப்பியெல்லாம் இருக்கா? கொப்பி தங்கச்சி சைக்கிள் ஓடுவீங்களா? இல்லைண்ணே. ம் ஓகே, வளமை போல தானே நம்மளோட வீடியோஸில் இந்த சின்ன பிள்ளைல பேச மாட்டாங்க, அதே போல தான் இங்கே நடக்குது. ஓகே, இப்போ நீங்கள் இப்போ சைக்கிள் அம்மா சொன்னாலும் உங்களுக்கு சைக்கிள்ன்றது இல்லையா? என்ன ம் சைக்கிள் இல்லாமல் கஷ்டமாக இருக்கா?
இல்லை.
ஒரு சைக்கிள் ஒன்று இருந்தால் நல்லாமா?
ஓ.
ம் தூரமா கிளாஸுகளுக்கு போகிறது?
ஓ.
ம் அப்போ சைக்கிள்ன்றது இருந்தால் நல்ல நம்ம என்ன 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 நல்லா படிப்பீங்களா?
ஓ.
எத்தனை நாள் வருவீங்க? என்ன பாடம் பிடிக்கும்?
நான் ஏழு படிக்கிறேன்.
ம்
இது ஐசிடி பிடிக்கும்.
ம்
ஆறாவது வருவேன்.
ஆறாவது வருவீங்க, ஆறாம் நாள் என்ன? ஓகே, ஐசிடி. அப்போ அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமானதெல்லாம் பிடிக்குமா? அப்போ கம்ப்யூட்டர்லாம் வச்சிருக்கீங்களா?
இல்லை.
இல்லையா? ஆனால் பிடிக்கும், ஆசை என்ன கம்ப்யூட்டர் ஒன்று வேணுமெண்டு. என்ன அந்த ஸ்கூலில் இருக்கிற கம்ப்யூட்டர் தானே?
எல்லாம் தெரியுமா கம்ப்யூட்டரில்? என்னென்ன
ஓரளவுக்கு தெரியும்.
ஓரளவுக்கு தெரியும். ம் அப்போ என்ன ஏழு ஐசிடியா எடுக்க போறீங்க?
ஆ
ஐசிடி இல்லை, மற்ற பாடங்கள்லாம் இருக்கு தானே. இப்போ முக்கியமான பாடங்கள்னு சொன்னால் கணிதம், விஞ்ஞானம் அதெல்லாம் ஓகே செய்வீங்களா? இல்லை முக்கியம் பொதுவாக சொல்லுவாங்க, ஏதாச்சும் வேறு பண்ணீங்க ஐசிடின்னு சொல்கிறீங்க, அதுக்கு தான் கேட்குறேன். ஏன்னா மற்ற பாடங்கள்லாம் செய்வீங்க தானே?
ஓ.
ஓகே. அப்போ உங்களுக்கான ஒரு வசதியெல்லாம் இருக்க, படிக்கிறதுக்குரிய வசதியெல்லாம், கொப்பிகள், அடுத்து கிளாஸ் காசுகள் எல்லாம் அதெல்லாம்
இல்லை.
இல்லை என்ன? அதை எப்படி மற தொடர்ச்சியாக போகிறீங்களா கிளாஸுகளுக்கெல்லாம்?
கிளாஸுக்கு ஒரு ஒன்று நாள் போவேன்.
ஒன்று விட்டு ஒரு நாள் போவீங்க என்ன? போகிறது காசு இருக்கிற டைமில் போகிறது, காசு இல்லாத டைமில் லீவ் எடுக்கிறது.
ம். ஓ.
ஆ தங்கச்சியும் அப்படித்தானா? அவையும் இவையும் கிளாஸுகளுக்கு போகிறாவா? இல்லைங்களே, பக்கத்துலாம் போகிறேன் என்ன? நீங்களும் என்ன மாதிரி நடந்தா போற? ஆ எத்தனையாம் ஆண்டு நீங்க? எத்தனையாம் ஆண்டு? பேர் என்ன?
நிவேர்த்திகா.
நிவேர்த்திகா என்ன? ஓகே. எத்தனையாம் ஆண்டு கேட்டேன் நான்? எத்தனையாம்?
மூன்றாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டு என்ன? உங்களுக்கெல்லாம் இருக்கா கொப்பி எல்லாம் இருக்கா? ஓ இருக்கு. என்ன இப்ப யார் அப்பா வாங்கி தந்தவரா? அப்பா வாங்கி தந்தவரான்னு கேட்கிறேன். ஆ என்ன அம்மா பாக்குற? நீங்க உங்கள்கிட்ட நீங்க சொல்லணும் பதில. என்னடாப்பா இந்த வீடியோ பார்த்து கொண்டு என்ன நினைப்பாங்க? என்ன பதில் சொன்னா தான் குட் கேர்ள்னு நினைப்பாங்க. யாரு வாங்கி தந்து? அப்பதானே வாங்கி தந்திருப்பாரு. என்ன என்ன அப்பதானே வாங்கி தந்திருப்பாரு என்ன? அப்ப கஷ்டப்பட்டாலும் அப்ப படிக்க வைக்கிறீங்க இந்த பிள்ளைகளை. இந்த படிப்புன்றதை நீங்க கிளாஸ்களுக்கு அனுப்பாம விடல, அப்படியெல்லாம் இல்லை, போறாங்க. இப்ப தங்கச்சி சொன்னாங்க காசு இல்லாட்டி போறல, காசு கிடைக்கிற டைம்ல போறேன்ட்டு.
கஷ்டப்படுறோம்.
என்ன ஓகேக்கா. அப்ப நார்மலா உங்களுக்கு நீங்க முக்கியத்துவமா சொன்னது டொய்லெட் ஒன்று இல்லைன்னு சொன்னீங்க என்ன? ஆ இப்போ ஓகே, அது தேவைப்படுது என்ன? இப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னா ஒரு திருமணம் செஞ்சு எத்தனை வருஷம்?
நாங்கள் செஞ்சு இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தி ரெண்டு வருஷம் என்ன?
ஓ.
அப்ப அப்ப இருந்தவருக்கு அந்த வருத்தங்கள் இருக்கா?
வருத்தம் இருக்கு அவருக்கு. அவருக்கு இந்த வெடிப்பட்டு கண் இதில் தூரத்து பார்வை தெரியாது, கிட்டத்தான் தெரியும்.
இருக்கு என்ன? கண் ஆ ம்
நம்மள கை ஒன்றவருக்கு முறிஞ்சது, கை முறிஞ்சது, கை முறிஞ்சது.
கையொன்று முறிஞ்சதா? ஆ ம்
அப்போ பிறத்த வேலை செய்ய இயலாது, பிறத்த வேலை செய்ய இயலாது.
வெள்ளத்து வேலை செய்யலாம். ம் சின்ன சின்ன வேலைகள் செய்வார் என்ன?
சின்ன சின்ன வேலை தான் செய்வார் செய்வார்.
அப்போ நார்மலாக வந்து பார்த்தாலே தெரியும். இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம்?
வீடு கட்டி பதினோரு வருஷம் வீடு கட்டி இப்போ.
பதினோரு வருஷம் இருக்குன்னு.
ஓ.
இப்போ பதினோரு வருஷமும் இந்த கதவு இல்லாமல் ஜன்னல் இல்லாமல் வந்து அப்படி நிலையெல்லாம் கிடக்கு ஃபுல்லாக முடிக்காம.
அப்படின்லாம் கிடக்கு. ஓ.
ஏன்னா இப்போ பார்த்தோம் ப்ளோக்கள் எல்லாம் பார்த்தோம் பூசாம ஜன்னல் முக்கியமாக வந்து கதவுன்றது வேணும் தானே என்ன வீட்டுக்கு.
அதான்
அது இல்லாமல் கூட இப்போ இந்த வீட்டு நிலைமை அப்படி தான் காணப்படுது.
அப்போ நீங்கள் என்னோட சொன்னது, இப்போ நீங்கள் என்னோட சந்திச்சு சொன்னது டொய்லெட் ஒன்று இல்லைன்னு சொன்னீங்கன்னா, இப்போ அந்த உதவி தேவைப்படுது அக்காவுக்கு.
ஓ
மேலே வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த கணவருக்கு அந்த வருத்தங்கள் இருக்கிறதால அவரோட முடிஞ்சதை என்ன அவரை சோர்வடையாம உங்களை முடிஞ்சதை அவர் உங்களுக்கு கொண்டு தாரார்.
முடிஞ்சதை அண்டை கண்டை உழைச்சி.
அன்றைக்கு அன்றைக்கு கொஞ்சம் தாரார்.
ஓ
ஒரு நாளைக்கு எவ்வளோ கொண்டு தருவார்? டெய்லி வேலைக்கு போவாரா?
டெய்லியா இல்லை, இருந்து இருந்துட்டு போவார்.
ஆ
போனால் சம்பளம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க.
ஆ இருந்து இருந்துட்டு போடு இருந்து இருந்து போட்டு போவார்.
ஓ இருந்து இருந்துட்டு போவாங்க.
ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி கொண்டு வருவார் வேலைகளுக்கு போனா.
ஓ ஓ
அப்படி எத்தனை மணிக்கு வருவார்
காலையில் ஏழு மணிக்கு போனாங்கண்டா அஞ்சரை ஆறு மணி எப்போ வீட்டுக்கு வர்றதுக்கு வாரத்துக்கு.
வாரத்துக்கு? என்ன ம் அப்போ இன்றைக்கு போயிட்டாரு என்ன இன்றைக்கு போயிட்டாரு.
ஓ போயிட்டு
அப்படி தானே வீடெல்லாம் காட்டியிருந்தோம். இப்போ ரெண்டு பேருக்கான படிப்புக்கான ஒரு இப்போ சொன்னேன், இப்போ நம்மளை வந்து காசு இருந்தால் போவாவோம், காசு இல்லாட்டி போக மாட்டாவாம். இப்போ நார்மலாக என்ன சொல்லணும்னு சொன்னால், என்னோட வீடியோஸ் இவங்களும் பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால அந்த எப்படி அவங்களோட கஷ்ட நிலையை எப்படி சொல்றேன்னு கூட அவங்க தெரியாத ஒரு நிலையெல்லாம் இருக்கிறீங்கன்னு எனக்கு உண்மையிலே வந்து பார்த்தா தெரியுது. இப்போ நான் நேர் நிறைய பேரோட பேசியிருப்பேன் தானே. ஆனால் வந்து இப்போ உங்களோட கஷ்டங்களை எப்படி நீங்கள் தெரியப்படுத்துறது என்பது கூட உங்களுக்கு தெரியாம இருக்கு. ஓகே, பரவாயில்ல. இப்போ நான் வந்து இப்போ பார்த்தேன்னு தானே எங்களோட வீட்டு நிலைமை, ஆஹ் பிள்ளைக்கு கடைசி பிள்ளைக்கு போஷணை குறைபாடு இருக்கு. உண்மையிலே வந்து ஓ நே அவை வந்து கொஞ்சம் நல்ல நிலையை கொண்டு வரத்தானே வேணும். அப்ப என்ன ஒரு சாப்பாடு என்றது நல்லா கொடுக்கணும் அவைக்கு.
சாப்பாடு சமைச்சு
சரி, ஓகே. இப்போ இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் மக்கா. இதுக்கு முதல் உங்களுக்கு யாராச்சும் உதவி செஞ்சு அரசாங்கத்தின் மூலமாக ஏதாச்சும் உதவி கிடைச்சிதா?
ஒன்றுமே இல்லை. பார்த்து போவாங்க, ஒரு ஒன்றும் செய்கிற மாதிரி இல்லை, ஒன்றும் கிடைக்கல.
டிஓசி ஆஃபீஸெல்லாம் ஒன்றும் கிடைக்கலையா?
வந்து பார்த்துட்டு போவாங்க, ஒரு கிடைக்கிற மாதிரி இல்லை, ஒரு உதவியும் இல்லை.
ம் ஒன்றும் கிடைக்கல. ம் எப்போ லாஸ்ட்டாக வந்தாங்க? எப்போ கடைசியாக வந்து பார்த்தாங்க?
கடைசி அவங்க வந்து பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து பார்த்துட்டு போனவங்க. அது ஓ இருபது அதுக்கு பிறகு கிடையாது, அதுக்கு பிறகு இல்லை, அவங்க வந்து பார்க்க இல்லை.
ரெண்டாயிரத்தி ஆ ம் டொய்லெட் ம் உண்மையில வந்து இதுவரை காலத்துக்கும் டொய்லெட்ன்ற உதவி அதுவும் கிடைக்கல.
கடைசியாக தான் பார்த்தவங்க. கிடையாது, வசதி இல்லை எங்களுக்கு, கட்டுறது வசதி இல்லை எங்களுக்கு.
உங்களுக்கும் வசதி இல்லாதால உங்களுக்கும் கட்டல கட்டல. அப்போ நீங்க சொன்னீங்க உங்களோட அம்மாவுக்கு நீங்க தான் கடைசி பிள்ளை என்ன, கடைசி உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கு.
ஓ கடைசி பிள்ளை
அவங்கெல்லாம் சொன்ன மாதிரி பக்கத்துல இருக்கிறாங்க, வளர்ச்சிருக்கிறாங்க.
பக்கத்துல இருக்கிறாங்க.
அதனால உங்களுக்கு ஏதாச்சும் உதவி அவங்க செய்யலாமா?
எல்லாரும் கஷ்டம் அடிச்சு யாருக்குன்னு செய்கிற கஷ்டம், எல்லாரும் கஷ்டம் யாருக்குன்னு செய்கிற உதவி.
ஆஹ் அவங்களுக்கும் கஷ்டம். ம் உங்களோட அப்பா என்ன வேலை செய்வாரு?
கூலி வேலை செய்கிறாரு, கூலி வேலை
அப்பாவும் கூலி வேலை தான். ம் அப்படியே அப்போ அவங்களோட அப்பாவும் கூலி வேலை தான். ஓகேக்கா. அப்போ உண்மையில வந்து படிக்கிற பிள்ளைகள் ஒரு இருக்காங்க. அந்த பொம்பளை பிள்ளைன்றோடைய தான் நானும் வந்து நான் ஓகே வந்து பார்த்துட்டு வீடு எடுக்கிறேன்னு. சரி, அப்போ நம்ம அவ்வளோதானா? உண்மையிலே வந்து உங்களோட நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அவ்வளோதானா?
நிறைய இருக்கு இதுக்கு கஷ்டம்
விளங்கல. அதான் நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் தான் சொல்லணும். ஆ
எங்களுக்கு. இந்த பிள்ளைக்கு இதுக்கு வகுப்பு போகிறது சைக்கிள் முக்கியம். சைக்கிள் இப்போ பஸ்ஸில் போகிறோம், சில நேரம் நடந்து போவோம், சில நேரம் கையில் காசும் இல்லாட்டி இருந்துருவா.
ம்
சைக்கிளும் இல்லை போகிறது, எல்லா சைக்கிள் வர சைக்கிள் இல்லை. சைக்கிள் ஒன்று முக்கியம், சைக்கிள் ஒன்று முக்கியம் எங்களுக்கு.
சைக்கிள் இல்லை. ம்
எங்களை வாங்கி கொடுக்க எங்களுக்கு வசதி இல்லை.
அப்படி என்ன?
ஆனால் உழைக்கிறதாண்டே கண்டு வாடம் சாப்பிடுவோம். சைக்கிள் வாங்க எங்கள்கிட்ட இல்லை காசு.
ம் அப்படி சைக்கிள் ஒன்று தேவைப்படுது. ஓகேக்கா, உண்மையிலேயே வந்து சைக்கிள் ஒன்று முக்கியம் தான்.
அப்படி உதவி செஞ்சாங்க முக்கியம் நல்லது.
ம் ம் அடுத்த கட்டமாக டொய்லெட்.
உதவி செஞ்சாங்களுக்கு. டொய்லெட்.
ம் அப்படின்னு ஓகேங்க, அப்படித்தானே? ஓகேங்க, நம்ம சரி ஓகே, நான் சில விஷயங்களை சொல்லி முடிச்சுக்கிறேன். உண்மையிலேயே வந்து உங்களோட உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொன்னீங்க. ஓகேங்க. இப்போ நம்மளை வந்து அவங்களோட கஷ்ட நிலையை எப்படி தெரியப்படுத்துறேன்னு கூட தெரியாமல் இருக்காங்க. காரணம் வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்க மாட்டாங்க தானே, இப்படியான வீடியோஸ் ஹெல்பிங் வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்க மாட்டாங்க. ஃபோன் வசதி இல்லை என்னக்கா?
ஃபோன் இல்லை.
நார்மல் ஃபோன் கூட இல்லையா?
பொம்பளை ஃபோன் பெரிய ஃபோன் இல்லை எங்கள்கிட்ட.
பெரிய ஃபோன் இல்லை, அதனால அவங்களுக்கு தெரியாதானே.
ஃபோன் இல்லை.
இப்போ நானே சொல்லிடுறேன், இப்போ வந்து பார்க்கக்குள்ளே விலங்குதானே, அந்த வீட்டுக்கு கதவு கூட இல்லாமல் இருக்கு. அடுத்தது வந்து ஒரு தங்கச்சி கடைசி பிள்ளைக்கு போஷணை குறைபாடு. அப்போ கட்டாயம் ஒரு உதவி ஒன்று தேவைப்படுது, அவங்களுக்கு உதவி தேவைப்படுற குடும்பம் தான். ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சு கொள்கிறேன். அவங்களோட விஷயங்கள் அவ்வளவுதான். கட்டாயம் வந்து உதவி செஞ்சால் நல்லா ஒரு டாய்லெட் வசதியும் அடுத்தது வந்து பிள்ளைக்கான ஒரு சைக்கிள் உதவியும் கேட்குறாங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் இதோட முடிச்சு கொள்கிறேன். ஓகேங்க, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.